இந்த இடத்தோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ஏக்கர், முப்பத்தஞ்சு ஏக்கர் ஏரியா இது பாருங்கள். முப்பத்தஞ்சு ஏக்கர் பாருங்கள், முப்பத்தஞ்சு ஏக்கர் இது. சுத்தமான செம்மண், சுத்தமான செம்மண் பூமி இது. இந்த இடத்துக்கு சாயில் மண்ணோட மண்ணோட பிஹெச் வேல்யூ பார்க்க போகிறோம் நம்ம. இந்த ஆகர் மிஷின் இருக்குது, பிஹெச் மீட்டர் இருக்குது. மண்ணோட பிஹெச் வேல்யூ பார்க்க போகிறோம் பாருங்கள். மண்ணை பாருங்கள், சுத்தமான செம்மண் இது பாருங்கள், சுத்தமான செம்மண். Soil pH value seven point zero. சுத்தமான செம்மண். இந்த மண் வந்து எல்லா விவசாயத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். விவசாயம் மட்டும் கிடையாது, மரம் மரம் வைக்கலாம் நீங்கள். தேக்கு மரம், சந்தன மரம் எல்லாம் வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ இந்த land ஏரியா மொத்தம் வந்து முப்பத்தஞ்சு ஏக்கர் செம்மண் பூமி, நாற்பது கிலோமீட்டர் மதுரை ஏர்போர்ட்டு நாற்பது கிலோமீட்டர் இருக்குது. இந்த இடத்தோட வேல்யூ லேண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சத்துக்குள்ளே, ஃபைவ் லேக்ஸ்க்குள்ளே தான் இருக்குது உங்களுக்கு. ஃபைவ் லேக்ஸ்க்குள்ளே வந்து இந்த மாதிரி பட்ஜெட்டில் land, செம்மண் land கிடைக்கிற பெரிய விஷயம் உங்களுக்கு. இந்த இடத்துக்கு ரோடு மெட்டல் ரோடு, இதான் மெட்டல் ரோடு பாருங்கள். இந்த மெட்டல் ரோடு வந்து தார் ரோடாக ஆகுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சீக்கிரமாக தார் ரோடு ஆயிரும். இந்த ரோடு வந்து நேராக போனீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு வில்லேஜை லிங்க் பண்ணுது. அதனால் வந்து சீக்கிரமாக இந்த ரோடு வந்து தார் ரோடு ஆயிரும். இது வந்து மெட்டல் ரோடாக இருக்குது இப்போ இருக்குது, சரிங்களா? மதுரை ஏர்போர்ட் வந்து நாற்பது கிலோமீட்டர். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஏர்போர்ட்டு நாற்பதே கிலோமீட்டர் தான். மண் தன்மை வந்து செம்மண். மண்ணோட பிஹெச் வேல்யூ வந்து பார்த்தோம் நம்ம செவன் பாயிண்ட் ஜீரோ. பயிர்களும் நீ பண்ணிக்கலாம். எல்லா வகையான விவசாயத்துக்கும் உகந்த மண் இது. தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து காமனாக பார்த்தீங்கன்னா இரநூறு அடி தண்ணி வரும் உங்களுக்கு. போர் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. போர் போட்டு காட்டுறதுக்கு அப்புறம் கூட இடம் வாங்கிக்கோங்க. தண்ணி பிரச்சனையே இங்கே இல்லவே இல்லை, சரிங்களா? போர் ஃப்ரீயாக போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. என்னோட ஓன் எக்ஸ்பென்ஸில் எக்ஸ்பென்ஸில் போருக்கு போட்டு காட்டுறோம். பார்த்துக்கிட்டு கூட இடத்த வாங்கிக்கோங்க. சூப்பர் தண்ணி, நல்ல இடம், செம்மண் பூமி, தாரோட பாயிண்டில் இருக்குது உங்களுக்கு, சரிங்களா? ஸோ இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து கிராமங்கள், நிறைய கிராமங்கள் இருக்குது. நடந்தே போயிடலாம் நீங்கள். அந்த போய் இந்த பக்கம் மதுரை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலஞ்சு கிராமங்கள் இருக்குது. ஸோ இடத்துக்கு வந்து விவசாயத்துக்கு ஆள் தேவை அப்படின்னா ஈஸியாக எடுத்துக்கலாம் நீங்கள். இடத்துக்கு வந்து டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வந்து லாயரை வச்சு பார்த்துக்குங்க. இடம் கிளியர் டாக்குமெண்ட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து லாயரை வச்சு பார்த்துக்குங்க டாக்குமெண்ட்லாம். அது போக இடத்தோட விலை மற்றும் இடத்தோட லொக்கேஷன் வந்து எக்ஸாக்டாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இல்லை வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, eight four eight nine seven six one three six four அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. லோ பட்ஜெட்டில் இடம் போட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அஞ்சு லட்சம் ஃபைவ் லேக்ஸ்க்குள்ளே ஃபைவ் லேக்ஸ்க்குள்ளே வந்து இடம் வந்து கிடைக்க ரொம்ப கஷ்டமான விஷயம். அது செம்மண் பூமி இருக்குது. நீங்கள் சீக்கிரமாக வாங்க, வந்து இடத்த புக் பண்ணுங்கள். Thank you.
இந்த இடத்துக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. இது ஒரு அட்வான்டேஜ் பாயிண்ட் உங்களுக்கு. அது போக இடத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்மா இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கம்மா. அது ஆக்சுவலாக கம்மானா ஏரின்பாங்க, ஏரி. இடத்துக்கு ஆப்போசிட்டில் இது ரோடு இருக்குது. ரோடை தாண்டி இந்த பக்கம் உங்களுக்கு வந்து ஏரி இருக்குது. வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. அதான் அங்கே ஒரு செல்ஃபோன் டவர் இருக்குது பார்த்தீங்களா? செல்ஃபோன் மொபைல் ஃபோன் டவர் இருக்கா? அதான் ஒரு வில்லேஜ். அங்கே ஒரு வில்லேஜ் இருக்குது. உங்களுக்கு ஃபோன் சிக்னல்லாம் கிடைக்கலாம், கிடைக்கும் உங்களுக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இது ரொம்ப ரிமோட்லாம் கிடையாது. ஒன்லி நாற்பதே கிலோமீட்டர் தான். மதுரைக்கும் இந்த இடத்துக்கும் நாற்பது கிலோமீட்டர் தான். சரிங்களா? இடத்த வாங்கி போடுங்க. நல்ல இடம், நல்ல ப்ரைஸ், நல்ல ப்ரைஸ், முக்கியமாக நல்ல ப்ரைஸ், அதான் முக்கியமானது. சரிங்களா? நம்ம வந்து லோ பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் வாங்க. கடைசி இடம் அது, செம்மண்ணில் கடைசி இடம் நமக்கு தான். ஏன்னா மற்றபடி அடுத்து வந்து இடங்கள் போட போகிறோம் நம்ம. Seven lakh, eight lakh, ten lakh தான் போக போகுது அடுத்து எல்லாமே. இந்த ஃபைவ் லேக்ஸ்க்குள்ள land பட்ஜெட்லாம் முடிய போகுது. சீக்கிரம் வாங்க, வந்து புக் பண்ணுங்கள். Thank you.